குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவாய என் குண பஞ்சரனே. ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவா என் குண பஞ்சரனே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். எப்படி சொல்லணும்னாக்கா, முருகன், குமரன், குகன் அலங்காரத்திலையும் மூணையும் சொல்லிக் கொடுக்கிறார். என்ன பண்ணணுங்கிறதுக்கு முருகன் என்று மொழிய வேண்டும், சொல்லணும். குமரன் அப்படின்னு உருகணும், குகன் என்று உணர வேண்டும். குகன்கிறவன் இதே குகையில இருட்டு இருக்கிற குகன்னாக்கா குகையம்னாக்கா இருட்டு, இந்த இருட்டுல இருக்கக்கூடிய குகன். முருகன் சொல்லணும், குமரன் முருகன் உணரணும், குகன்னு உருகணுமா. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். உணர்வுதான் குகன் சொன்னார். அலங்காரத்தை சொல்லி கொடுக்கிறார். அப்படின்னு குகனே குருபரனே என நெஞ்சில் புகழ அருள் கொடு நாவினில் இன்ப குகனே குருபரனே என நெஞ்சில் புகழ அருள் கொடு நாவினில் இன்ப குமுளி சிவ அமுதூருக உந்தி பசியாரி
குமுளி சிவ அமுதூருக உந்தி பசியாரி
கொடிய இருவினை மூலம் வைத்த கலிகள் பிணி இவை வேறொரு சிந்தி
கொடிய இருவினை மூலமும் கலிகள் பிணி இவை வேறொரு சிந்தி
குலைய நம சிவ ஓமென கொஞ்சி களி கூற
குலைய நம சிவ
களிகூர பகலும் இரவும் இலாவெளி இன்பு குறுகி இணையிலி நாடக செம்பொற்
பகலும் இரவும் இலாய் வெளியின்பு குறுகி இணையிலி நாடகா
செம்பொற் பரமகதி இதுவாம் என சிந்தித்து அழகாக
செம்பொற் பரமகதி இதுவாமென சிந்தித்து அழகாக
அழகாக மன திருமேனியுடன் பொற்சரண அடியவரார் மனம்
பவள மனதிருமேனியுடன் பொற்சரண அடியவரார்
அம்போர் தருண சரண்மயில் ஏறி அம்போர் கழத்தார்.
கருணமயிலேறி
அம்போர்
கடலார்.
பொற்கருண சரண்மயிலேறி அம்போர் கழுத்தாராய்
அம்போர் கருண மயிலேறி
அம்போர் கழுத்தாராய். தகுட தகு தகு தாதக தந்த திகுட திகு திகு தீதக தொந்த
தகு தகு தாரக தந்த திகுட திகு திகு தீரக தொந்த
தடுடு டுடு டுடு டாடக டிங்கோ
தீரக தொந்த தடுடு டுடு டுடு டாடக டிங்கோ
தவலை திகிலிகள் பூரிகை பம்பை கரடி தமருகம் வீணைகள் பொங்க தவலை
திமிலைகள் பூரிகை பம்பை கரடி தமருகம் வீணைகள் பொங்க
தடியழ மாருத சண்ட சமரே
வீணைகள் பொங்க
தடியழ மாருத சண்ட
சமரே
ககன மறைபட ஆடிய செம்பொள் பசிகள் தனிவுற சூரர்கள் மங்க
ககன மறைபட ஆடிய செம்பொருள் பசிகள் தனிமுற துரர்கள் மங்க
கடல்கள் எரிபட நாகமும் அஞ்ச தொடும்பேல
சூரர்கள் மங்க கடல்கள் எரிபட நாகமும் அஞ்ச தொடுமேரா.
கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மனவுணலாடிய
கைலை மலையில் ஆடிய தந்தைக்கு உருக மனமுடனாடிய கொஞ்சே.
கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மனமுழனாடிய கொஞ்சி
கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மனமுடனாடிய கொஞ்சே.
கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மனமுழனாடிய கொஞ்சி
கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மனமுடனாடிய கொஞ்சே.
கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மனமுன கொஞ்சி
கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மனமுன நாடிய கொஞ்சி
கொஞ்சி கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாள்
நாடியே கொஞ்சி கனக சபைதனில் வருவிய பெருமாளே.
அழகாக பவள மன திருமேனியுடன் பொற்சரண அடியவரார் மன அம்பொற்பவள
திருமேனியுடன் பொற்சரண அடியவராமல
அம்பொற்கருண சரண்மயில் ஏறி அம்போர் கழத்தார
மயிலேறி அம்போர்
கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மனமுன நாடிய கொஞ்சி
கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக நாடியே கொஞ்சி
கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே.
நாடிய கனக சபைதனில் மேவிய கந்த
பெருமாளே. கைலை மேலில் நாடிய தந்தை குறுக மனமுன்னாடியே கொஞ்சி கனகசபைதல் மேவு கந்த பெருமாளுக்கு
வாத்தியங்கள் பேர்லாம் சொல்லியிருக்காரு பார்த்தீங்க இல்லையா? கபலை, திமிகள், பூரிகை, பம்பை, கரடி. கரடிங்கிறது ஒரு வாத்தியம்.
கரடி மாதிரி கத்தம் பூம் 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 அதுக்கு பேர் கரடின்னு பேர், வாத்தியத்துக்கு பேர்.
சத்தமா இந்த வாத்தியத்தை வந்து காசியில அர்த்தஜாம பூஜை நடக்கும் பொழுது வாசிப்பாங்களாம். அந்த இது நடக்கும் பொழுது சத்தமா இருக்குமா, அப்ப வாசிப்பாங்களாம். அந்த சிவபூஜை கரடி வந்து சொல்றாங்கல்ல, அது இந்த கரடி தான்.
அது சிவபூஜை கரடிங்கிறது பொருத்தமா இருந்து அர்த்தம். அது சிவபூஜைக்கு அந்த கரடிக்கு வாத்தியமா பொருத்தங்கிறது நம்ம உல்டாவா மாத்திக்கலாம். சிவபூஜை கரடி மாதிரி வந்துட்டாயா அப்படின்னு அப்படி கிடையாது. சிவபூஜை கரடி மாதிரி, சிவபூஜைக்கு கரடி மாதிரி வந்திருக்கீங்க, அனுகூலமா வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அது அப்படி அர்த்தம்.
குகனே குருபரனே என நெஞ்சில் புகழ அருள் கொடு நாவினில் இன்பக் குமிழி சிவ அமுதூறுக உந்திப் பசியாரி. குகனே குருபரனே என்று மனம் கொண்டு நான் புகழவும் உனது அருளின் துணை கொண்டு எனது உள் நாவில் இன்பரசத்தின் குமிழி பொங்க சிவ அமுது ஊறுவதால் வயிற்றுப் பசியாரி கொடிய இருவினை மூலமும் வஞ்ச கலிகள் பிணி இவை வேரோடு சிந்தி குலைய நம சிவயோமென கொஞ்சி களிகூற. பொல்லாத இருவினைகளின் மூலப்பகுதி கொடிய கேடுகள் நோய்கள் இவையெல்லாம் வேரோடு தொலைந்து அழிவுறவும் நம சிவய ஓம் எனும் மந்திரத்தை அன்புடன் ஓதி மகிழ்ச்சி நிரம்பவும் பகலும் இராவும் இலா வெளியின்ப குறுகி இணையிலி நாடக செம்பொர் பரமகதி இதுவாமென சிந்தித்து அழகாக. பகலும் இரவும் இல்லாத வெளியில் இன்பத்தை அணுகி அடைந்து ஒப்பில்லாத இறைவனுடைய திருவிளையாடலும் செவ்விய அழகிய பரமகதியும் இதுவே ஆகும் என்று உணர்ந்து நான் அழகிய நிலையை பெறவும் பவளம் அன திருமேனியுடன் பொற்சரண அடியவரார் மன அம்பொற் தருண சரண்மயிலேறி உனம் பொற்கழல் தாராய். பவளமன்ன பவளம் போன்ற திருவுருவத்துடன் நீ உன் அழகிய திருவடியை அடைந்த அடியார்கள் பொருந்தி உடன் வர அழகிய பொலிவுள்ள இளமை வாய்ந்த அடைக்கலம் தரவல்ல அல்லது பாதங்களை உடைய மயில் மீது ஏறி உனது அழகிய பொன்னனைய திருவடியை தந்தருளுக. தகுட தகு தகு தாதக தந்த திகுட திகு திகு தீதக தொந்த தடுடு டுடுடுடு டாடக டிங்குட்டியல் தாளம். தபலை திமிலைகள் பூரிகை பம்பை கரடி தமருகம் வீணைகள் பொங்க தடி அழனம் உக மாருத சண்டச் சமரேறி. தபலை தபலா மத்தள வகை, திமிலைகள் பறைவகை, பூரிகை ஊதுகுழல், பம்பை எனும் பறைவகை, கரடி கரடி கத்துவது போல ஒலி செய்யும் பறைவகை, தமருகம் உடுக்கை, வீணைகள் இவைகெல்லாம் பேரொளி எழுப்ப தடி தடியப்பட்டு கொல்லப்பட்ட அழனம் பிணங்கள் உக சிதறி விழ வாயு வேகத்துடன் கூடிய போர் செய்ய புகுந்து ககன மறைபட ஆடிய செம்புள் பசிகள் தனிவுற சூரர்கள் மங்க கடல்கள் எரிபட நாகமும் அஞ்சத் தொடும் வேலா. ஆகாயம் மறைவுபட வந்து பந்தரிட்டது போல களிப்புடன் கூத்தாடும் செவ்விய கருடன் முதலான பறவைகளின் பசிகள் அணங்கவும் சூரர்கள் அழிவுறவும் கடல்கள் அலை உண்ணவும் ஆதிசேஷனும் அல்லது அஷ்ட நாகங்களும் அஞ்சவும் செலுத்தின வேலாயுதனே. கைலை மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மன முன நாடியே கொஞ்சி கனகசபைதனில் மேவிய கந்த பெருமாளை. கைலாய மலையில் திருவிளையாடல் செய்யும் தந்தைக்கு சிவபெருமானுக்கு மனம் உருக முன்பு விருப்பத்துடன் அவருடன் கொஞ்சி விளையாடி கனகசபையிலே வீற்றிருக்கும் கந்த பெருமாளே, அடைக்கலம் தரவல்ல மயில் மீது ஏறி உனது அழகிய பொன்னனைய திருவடிகளை தந்தருளுக.